ஏட்டி, என்ன பண்ணுதியா?
இங்க வந்து பாருங்க, இங்க வாங்க.
ஏட்டி, என்ன டி ஒரு உயிரை கொண்டுட்டீங்க?
எல்லாம் உனக்கு தான் பே.
எனக்காண்டி ஏக்கடி ஒரு உயிரை கொன்னீங்க? அது கடையில போய் பிராய்லர் கோழி வாங்கியிருக்கேன்.
அப்ப அது மட்டும் ஒரு உயிர் இல்லையா?
அதுவும் உயிர் தான் டி. அதுக்கு முட்டை விடுற கோழியாட்டி அடிச்சு கொல்லணும்.
எங்க அம்மா தான் வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு கோழி அடிக்கணும்னு.
ஓ.
இன்னைக்கு ஒரு புட்டி.
20 minutes later.
So ஏட்டி, இங்க வா.
என்ன பே?
குழம்பு ரெடி ஆயிட்டா இல்லையா டி?
ஆ, இப்பதான் யாரோ ஒரு ஆள் சொன்னாங்க, எதுக்கு ஒரு உயிரை கொல்லுதீங்கன்னு.
ஏட்டி, அது வேற இது வேற டி. ரெடி ஆனவொடனே எனக்கு ஃபோன் அடி, நாங்க உட்காந்துருக்கேன், சரியா?
1 hour later.
வெயில் கூட எதுக்கிட்டி இப்படி தாழ்ந்து தடையதா?
உனக்கு தான் எங்க அம்மா கொடுத்துட்டுச்சு.
என்ன டி இது?
காலையில ஒரு கோழி அடிச்சோம்ல, அதை இடிச்சு சாறு எடுத்து எங்க அம்மா கொடுத்துருக்கு பே. இதை குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லதா.
இது கோழியை இடிச்சு சாரா? நல்லா வாட்டி இருக்கும்.
வேணா குடிங்க, நான் குடிச்சிடுவேன்.
ஏ, கொண்டாட்டி. அட்டகாசமா இருக்கு டி.
ம்.
நீ குடிச்சியா டி?
நான்லாம் குடிச்சிட்டேன் சாமி.
மாமியார் வீட்டுல உட்காந்து சாப்பிடுவோம், அது தனி சுகமா இருக்குல்ல.
1 hour later.
அம்மா வா போவோம்.
எங்க டி?
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடதான்.
அப்ப வாங்க சாப்பிட போ.
எனக்கு ஒரு டவுட்டு.
இப்போ உனக்கு என்னடி டவுட்டு?
அம்மா, நான் வீட்டில் இப்படி சமைக்கும் போதெல்லாம் இப்படி நீங்க சாப்பிட வரலையே.
ஐயோ, இது வேற தேவையில்லாத கொஸ்டின் கேட்கல. ஏய், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் டி. இப்ப வாட்டி பசிக்குது டி, முதல்ல சாப்பிட போ வா.
ஓ, உனக்குதா?
ம். நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி தான், ஆனா ஒரு மாதிரி சக்க மாதிரியும் இருக்கும், அது திங்கிறதுக்கே பிடிக்காது.
ஊத்திக்கிட வேண்டியதுல பே.
நீ ஊத்து, நீ ஊத்து, நீ ஊத்து. கறியா வேடின்னு குழம்பு மட்டும் ஊத்த.
நீ தானே சொன்ன சக்கையா இருக்கு பிடிக்காதுன்னு.
ஏன், நான் அப்படித்தான் சொல்லுவேன். கறியாளி வைட்டி.
போதுமா?
வையே. ஆ, வேணும்னா சாப்பிட்டு வாங்கிக்கிடுதேன்.
உங்களுக்கு பிடிக்கும், அதனால நாங்கள் சாப்பிடுவோம் சட்டியோட.
இங்கனே வை, இங்கனே வை. ம், நல்லா இருக்கு டி.
இதில் இருக்க எல்லாமே நமக்கு தான், எவ்வளோ வேணாலும் வச்சு சாப்பிடுங்க.
அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களா டி?
அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. பக்கத்துல இருந்தால் நீங்கள் ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்கன்னா அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க.